தமிழக பாஜகவை சேர்ந்த ஐடி விங்ல இருக்க ஒரு இளைஞர், நாமக்கல்லை சேர்ந்த பிரவீன்ராஜ் அப்படிங்கிறவர், அவரோட சமூக வலைதள பதிவுக்காக இரண்டாவது முறை, ஏற்கனவே ஒரு முறை ஒரு பதிவுக்காக அவரை கைது பண்ணாங்க, இப்ப இரண்டாவது முறை கைது பண்ணியிருக்காங்க. பஹல்காம்ல நடந்த தீவிரவாத தாக்குதலை குறிப்பிட்டு அந்த பையன் வந்து நீங்க எந்த மதம் அப்படின்னு கேட்டு அவங்கள வந்து கொலை பண்ணியிருக்கிறாங்க, இஸ்லாமிய தீவிரவாதிகள் அப்படின்ற வார்த்தையை அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்போ நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க மத உணர்வுகளை புண்படுத்துறாங்க, இரு பிரிவினருக்கிடையே பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா, இந்துக்களை எங்க பக்கத்துல இருந்தாலும் இந்து தீவிரவாதி, காவி தீவிரவாதி அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் சமூக வலைதளங்கள்ல பதிவு போடுறாங்க. உங்களுக்கு நாங்க அந்த ட்விட்டெல்லாம் எடுத்து கொடுக்க தயாரா இருக்கோம், அவங்க மேலெல்லாம் நீங்க வந்து கைது செய்ய நடவடிக்கை எடுக்க தயாரா இருக்கீங்களா? சட்டம் ஒழுங்குக்கு உண்மையாலுமே கவனம் செலுத்த வேண்டிய பிரச்சனைகள்ல காவல்துறையோட பங்கு என்னவா இருக்கீங்க? அப்போ இந்துக்கள் ஒருங்கிணைஞ்சு ஓட்டு வங்கியா உருவெடுக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனைக்கு முடிவே கிடையாது. இவங்க வந்து அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ், இவங்க ஓட்டு வங்கிக்காக எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் இந்துக்களை துன்புறுத்த தயாராகி இருக்கு இந்த பாசிச அரசு. இந்துக்கள் விழிச்சுக்கணும், இங்க என்ன நடக்குது நம்மளை சுத்தின்னு தெரிஞ்சுக்கணும். நீங்க எங்களோட இந்து மத கடவுள்களையோ இந்து நம்பிக்கைகளையோ இழிவுபடுத்துபவர்களுக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவை வந்து நீங்க உறுதியா எடுக்கும் பட்சத்துலதான் இந்த மாதிரியான அவலங்கள் நடக்கிறது நிச்சயமா. வணக்கம். தமிழக பாஜகவை சேர்ந்த ஐடி விங்ல இருக்க ஒரு இளைஞர், நாமக்கல்லை சேர்ந்த பிரவீன்ராஜ் அப்படிங்கிறவர், அவரோட சமூக வலைதள பதிவுக்காக இரண்டாவது முறை, ஏற்கனவே ஒரு முறை ஒரு பதிவுக்காக அவரை கைது பண்ணாங்க, இப்ப இரண்டாவது முறை கைது பண்ணியிருக்காங்க. முதல்ல ஒரு கேள்வி, சமூக வலைதள பதிவுகள் இந்த நாட்டுல இங்க சட்டம் ஒழுங்கு எவ்வளவு பிரச்சனையா போயிட்டு இருக்கு, எவ்வளவு பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகமாயிட்டு இருக்கு, எவ்வளவு கொலைகள், கொள்ளைகள், வயதான தம்பதிகள் வீட்டுல இருக்க முடியல. இந்த கோயம்புத்தூர் அந்த பகுதிகளில் வந்து திட்டமிட்டு தொடர் கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு, போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமாயிட்டு இருக்கு, போதையால ஏற்படக்கூடிய வன்முறைகள் அதிகமாயிட்டு இருக்கு, பெண்கள் வெளியில போறதுக்கே பாதுகாப்பு இல்லாத மாநிலமா வந்து தமிழகம் மாறிட்டு இருக்கு. இவ்வளவு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இந்த திமுக அரசு தன்னோட காவல்துறையை எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா சமூக வலைதள பதிவுகளுக்கு. யாராவது சமூக வலைதளத்துல ஒரு முதல்வரை பத்தி ஏதாவது ஒண்ணு போட்டுட்டாங்களோ, இல்ல துணை முதல்வரை பத்தி ஏதாவது ஒண்ணு போட்டுட்டாங்களோ, ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னா உடனே அவங்கள வீட்டுல வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் நிக்கிறது, விடிய கிளம்புற மூணு மணிக்கு போய் நிக்கிறது, காலையில ஆறு மணிக்கு போய் அரெஸ்ட் பண்றது, பதினோரு மணிக்கு செவரேறி குதிச்சு அரெஸ்ட் பண்றது, இந்த மாதிரியான வேலைகளை வந்து நீங்க காவல்துறையை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சட்டம் ஒழுங்குக்கு உண்மையாலுமே கவனம் செலுத்த வேண்டிய பிரச்சனைகள்ல காவல்துறையோட பங்கு என்னவா இருக்கு இங்க? அப்போ முதல்வரோட இரும்பு கரம் எதை போட்டு நெரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, யாரெல்லாம் சமூக வலைதளத்துல பதிவு போடுறான், எவன்லாம் யூடியூப்ல போய் பேசுறான், யாரெல்லாம் வந்து இந்த ஆளும் கட்சியில நடக்கிற அவலத்தை வெளியில சொல்றானோ அவங்களோட குரல் விலையை நெரிக்கிறதுக்கு தான் வந்து இங்க வந்து இரும்பு கரம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்புது.